ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଆମେ ତ ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து மாமியாரும் வந்து செஞ்சு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கேன். அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க டேஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி குழந்த பிறக்கிறதுனா சாமிக்கிட்ட எதுவும் கும்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பொருளுமே வந்து உள்ளே வச்சாச்சு. எல்லாம் வந்து வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. 1 மணி 2 மணிக்குள்ளே வந்து குழந்த பிறக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறத்துலேருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி துவைச்சி இந்த மாதிரி நிறைய எல்லாம் இருக்குது. ஒரு 7 நாள் 8 நாள் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைய வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நானே போனாலும் குழந்தைய தொடக்கூடாது, தூரமாக இருந்தால் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குழந்தை பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே அம்மா, குழந்தையோட அம்மா இல்லைன்னா அந்த அம்மாவோட அம்மா, ஓகேங்களா, இந்த மாதிரி தான், இல்லைன்னா மாமியார், அவங்க தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வேறு யாருமே தொட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் கூட தொட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன வகத்தில் நீங்கள் எனக்கே தெரியல. அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து எங்கள் மாமியார்கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயில் கேட்டு உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து அவங்க சாப்பிட்டு ரியாக்ஷன் பண்ணது தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று அப்பா இருந்துக்கல, அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். இன்றைக்கி தான் வேலை, அப்பா வந்து வீட்டில் இருக்கார். ஏன்னா சாமிக்கிட்ட வந்து பூஜை நடக்குது. அதை வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் எப்படி பூஜை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து மாமியாருக்காக செஞ்சு கொடுத்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்க. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. ரொம்ப கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட்க்கு யாருக்கும் வந்து நான் ரிப்ளை பண்ணல, பட் படிச்சுட்டு தான் இருந்தேன். நிறைய பேர் சொன்னது என்னென்னா, நீ வந்து வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய மிஷினை வந்து வெளில ஏன் வச்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டிச்சிங் அதிலே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அவசரமாக வேணுன்றதுனால, ஏன்னா அவங்களுக்கு பிறந்த நாள் நான் நைட் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து காலையில் வேர் பண்ணுவாங்க. அதுவே நைட் ஆகிடுச்சுன்னா என்னால் டார்ச் போட்டு கூட வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அதுவே டே டைமில் அப்படின்னா பெடல் போட்டு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து பறிக்க போகிறோம். நம்ம அங்கே இருந்ததை விட இங்கேயே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே நாங்கள் வந்து பறிச்சிட்ருக்கோம். மாமியார் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. இதில் இருந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன். சரி எப்படி இருக்குன்னு செய், சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போது நானும் மாமியார் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்றதுனால நாங்கள் 2 பேரும் தான் இப்போ வந்து கீரையை வந்து பறிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா இலை இலகுன இலையாக பார்த்து நம்ம எடுக்கணும்.
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நிறைய பேர் சொன்னீங்க இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இப்போ நானும் வந்து பறிச்சுட்டு மாமியாருக்கும் கொடுக்க போகிறேன். கம்பல் பண்ணி கொடுக்க போகிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. மாமியார் உட்காந்துட்டு பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வீட்டுக்கு முன்னாடி கிடைக்கிற பொருளை கூட சாப்பிட மாட்டேன்றாங்க. ஆடு மாடு சாப்பிட்றதெல்லாமே பூசணி இலை அதெல்லாம் சாப்பிட்றாங்க. பட் பூசணி இலையிலுமே ரொம்ப வந்து இது இருக்குது. இப்போது மாமியாருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க வந்து பூசணிக்காய், பூசணி இலை இதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அது என்ன உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாம் பறிச்சுட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம வந்து பறிச்சாச்சு. இதை வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கணும். நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து வாஷ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணிகிட்ருக்கோம், கழுவிட்டுருக்கோம். கழுவி முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டினதுக்கப்புறம் கட் பண்ணுவேன். பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் இருக்குது, தேங்காய் போட்டு செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ஒரு 2-3 வாட்டி கழுவி இது பண்ணணும். ஓகே, மாமியார் கழுவிட்டுருக்காங்க. எனக்கு கீரை அந்த அளவுக்கு ஒழுங்காக இந்த மண் போகிற மாதிரி கழுவ தெரியாது, அதனால் எப்போவுமே மாமியார் கழுவிடுவாங்க கீரையை. ஓகே, கழுவி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் கட் பண்ணும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒடிசா ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சீரகம் கடுகு வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு சீரகம் வந்து போட்டாச்சு.
பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, இடித்து வச்ச பூண்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். மேகி சாப்பிட்றானா பாருங்க. என்ன சாப்பிடுவேன்? ஆ, ମୋର ଶାଗ ଭଜା ଅଛି, கீரை பொரியல். இதை வந்து காலையில் வந்து சேமியா உப்புமா செஞ்சுருந்தேன். அதில் வந்து சாஸ் கொஞ்சம் போட்டிருந்தேன்னா அதை பார்த்துட்டு அவன் வந்து மேகின்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கீரையை எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து இதை போட்டுடலாம். இப்போ வந்து கீரையை நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ண உடனே கீரை கம்மியாகிடுச்சு. நானும் மாமியார் மட்டும் சாப்பிட போகிறோம். அதனால் இன்னும் கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் கம்மியாயிடும் கீரை. தண்ணி நல்லா இதாகிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகட்டும். தேங்காய் போடும்போது காட்டுறேன். கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாம் இன்னும் வந்துடும். உப்பு வந்து போட்டுக்கிட்டாச்சு, போதும் இந்த அளவுக்கு. பாருங்கள், உப்பு போட்டதுக்கப்புறம் எப்படி தண்ணி வரும்னு நீங்கள் பாருங்கள். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா தண்ணி விடுற மாதிரி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள். ஓகே, இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். துருவின தேங்காய் போட்டாச்சு. இப்போ அது கூட சேர்ந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா, செம்ம கலர் ஆயிடுச்சு.
இது வந்து ஒரு ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். ஏன்னா அந்த தண்டுங்கள்லாம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்குது. வெந்துடுச்சு, பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வெந்தால் எனக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். எல்லாம் கீரையெல்லாம் பொரியல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பூ மாதிரி வந்துருக்குங்க பாருங்களேன். நல்லா அழகாக இருக்குன்னு கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. ஓகே, நல்லா தான் இருக்கும். ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாமியார் கொடுத்து அவங்களோட ரியாக்ஷனை காட்டலாம். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து பூ மாதிரியே இருக்குது. இவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து கீரையை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரையை பறிச்சுட்டு வந்து செய்வேன். ஓகே, மாமியார் கொடுத்துட்டு எப்படி ரியாக்ஷன் பார்க்குறாங்க, சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ மாமியார் கொடுத்தாச்சு. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பொக்காளோ, இது வந்து தனி சாப்பாடு. கடவுளே.
ଯେମିତି ମଧୁରଙ୍ଗା ଶାଗ ଲାଗେନି, ପୁରା ଡିଟୋ ସେମିତିଆ ଲାଗୁଛି।
ଭଲ ଲାଗୁଛି ଟି?
ଏତେ ଗୋରୁଗାଈ ଖାଇନା ମତି।
சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ନଡ଼ିଆ ପଡ଼ିଛି, ଆହୁରି ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
ନଡ଼ିଆ ପଡ଼ିଥିବାରୁ ସେ ଶାଗ ଭଲ ଲାଗୁଛି।
ବୋଲେ ଆମେ ଆକୁ ଖାଉନେ।
ସତରେ ଭଲ ଲାଗୁଛି ମମି? ଟେଷ୍ଟ କେମିତି ହେଇଛି? ଶାଗ ଦେଖ ହେଇଛି ଟି?
ପୁରା ମଧୁରଙ୍ଗା ଶାଗ ଭଳିଆ ଲାଗୁଛି।
ଇଏ ଯାହା ସେ ସେଇଆ। ତମେ ଜାଣିପାରୁନ ନା ଆଉ।
ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து இது பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அவங்க சாப்பிட்டோம். அவங்க சாப்பிட்றத டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே ஒரு உள்ளுக்குள்ள சந்தோஷம், பரவாயில்லடா, நம்ம வந்து எது கொடுத்தாலும் வந்து நம்மளை நம்பி சாப்பிட்றதுக்கு ஒரு ஜீவன் இருக்கே அப்படின்ற மாதிரி தான். இருந்தாலும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது, இடுப்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய அதோட பெனிஃபிட் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கு.
ଗୋରୁଗାଈ ଚଳିବା କଥା, ଆମେ ଖାଉନେ।
<laughs> ଏଇଟା ଦେହ ଭଲ ଟି, இந்த மாடுங்கள்லாம் இது சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே சொல்கிறேன், செம்ம. அவங்க வந்து எந்த ஒரு கீரை அப்படின்னாலுமே வந்து விட மாட்டாங்க. எல்லா கீரைக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. பட் இதுக்கு ஏன் அவங்க கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. பட் இதுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நான் செஞ்சு அவங்களுக்கு கொடுப்பேன், இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கும் கீரைகள் மேலே இப்போ வந்து கொஞ்சம் ஏன்னா கீரை நல்லா சாப்பிட்டா நல்லா சத்துக்கள் வரும் இல்லைங்களா? ரொம்ப பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, அதை சாப்பிட்டாலும் பேக் பெயின் கம்மியாகும், முடி நல்லா கலர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்ம சாப்பிட போகிறோம். Thank you எனக்காக சொன்னதுக்கு, சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் என்ன எனக்கு தெரியல அப்படின்ற விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணாலுமே நீங்கள் வந்து நீங்கள் அதை பண்ணலாம், இது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன் கொடுக்குறீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. Thank you so much. என்னோடய லைஃப்க்கு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஹார்ட்டு. ஓகே, நான் சாப்பிடும்போது பார்க்கலாம். நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் ரியலாக வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். மாமியார் கொடுத்துட்டாங்க, அவங்களோட ரியாக்ஷனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகே, நான் சாப்பிடும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சாப்பாடு எடுத்தாச்சு, கீரை பொரியல். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வாவ், சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நான் வந்து சாப்பிட போகிறேன். நான் வந்து கீரையை மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட போகிறேன். அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். ஓகே, நான் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இந்த அளவுக்கு எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பாய் பாய் எல்லாருக்கும்.